ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து அத்திக்காய் கூட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் அத்திக்காய், கடலைப்பருப்பும் சிறும்பருப்பும் சேர்த்து வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு, 2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், வேர்க்கடலை, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். இப்போ இந்த அத்திக்காயை நல்லா நசுக்கிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்து நல்லா 2 தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். நல்லா நல்லா நசுக்கிட்டு அலசினா தான் அந்த விதையெல்லாம் போகும். நல்லா 2 தண்ணி விட்டு அந்த அத்திக்காயில் உள்ள பால் அந்த விதையெல்லாம் போகணும். நல்லா அலசி வச்சுக்கலாம் ஒரு பவுலில். நல்லா நல்லா கழுவிடணும். நல்லா 2 தண்ணி விட்டு நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவி ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம், 2 வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், பூண்டு 4 பல் உரித்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து இந்த நல்லா கழுவி வச்சுருக்கிற சிறுபருப்பு, கடலைப்பருப்பு இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த அத்திக்காய் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, 4 பல் பூண்டு, பச்சை மிளகாய் இதிலே கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கலாம். ஏன்னா தாளிக்கலாம் கடைசியாக. பச்சை மிளகாய் பூண்டும் தாளித்தா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் ஒரு கப்பு, அதிகமாக தண்ணி வைக்க வேண்டாம், ஒரு கப்பு அளவு தண்ணி வச்சா போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்குள்ளே இந்த வேர்க்கடலையை நல்லா தோல் எடுத்து சுத்தப்படுத்தி பொடி பண்ணி வச்சுக்கலாம். கடைசியாக இறக்க சொல்ல போட்டுக்கலாம். பொடிச்சு வச்சாச்சு.
இப்போது விசில் வந்துருச்சு. இப்போ ப்ரெஷர் இறக்கிட்டு மூடியை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு வாணல் விட்டு அந்த வாணலில் எண்ணெயை விட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு நல்லா வதக்கிட்டு இந்த அத்திக்காய் கூட்டை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி வச்சுட்டு நல்லா கிளறிட்டு வேர்க்கடலை தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.